வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் 13 மனித புதைக்குழிகள் இருப்பதாக கூறும் ரவிகரன். மனித புதைக்குழி என உறுதிப்படுத்தப்படவில்லை என்கிறது அரசு. எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, போலி செய்திகளை நம்ப வேண்டாம் என்கிறது sri lanka அரசு. முல்லைத்தீவில் கடற்படையினருக்கு காணி சுவீகரிக்க முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து இடைநிறுத்தம். பாரபட்சமாக செயற்படும் sri lanka சபாநாயகர், வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள். தமிழ்நாட்டில் 80 வயது மூதாட்டி மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை, ஸ்டாலின் அரசு மீது எடப்பாடி கடும் விசனம். ஈரான் இஸ்ரேல் தொடரும் மோதல், போர் நிறுத்தத்தை தாண்டிய ஒன்றை எதிர்பார்ப்பதாக கூறும் ட்ரம்ப்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். வடபகுதியில் அடையாளம் காணப்படுகின்ற மனித புதைகுழிகள் உறுதிப்படுத்தப்படாத தகவல் என sri lanka அரசாங்கம் அறிவித்துள்ளது. வாய்மொழி மூல தகவல்களை அடிப்படையாக வைத்து எந்தவித நடவடிக்கைகளிலும் ஈடுபடாதென்றும் அறிவித்துள்ளது.
வடக்கில் உள்ள பல மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்றும், சரியான தகவல்கள் இல்லாமல் sri lanka அரசாங்கம் இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை என்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்றைய தினம் நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். மண்டைத்தீவில் உள்ள மனித புதைக்குழிகள் குறித்து வெளியிடப்படும் தகவல்கள் வதந்திகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டவை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் திருக்கேதீஸ்வரத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மனித உடற்பாகங்கள் கார்பன் டேட்டிங் சோதனைகளுக்காக புளோரிடாவிற்கு அனுப்பப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட புதைக்கப்பட்டதற்கமைய சான்றுபடுத்தும் வகையில் தற்பொழுது புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதாக sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் 13 மனித புதைக்குழிகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் விசாரணைகள் மேற்கொண்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பல்வேறு பகுதிகளில் படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன. யுத்த முடிவு அடைந்து தற்போது 16 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இதுவரை 13 இடங்களில் புதைகுழிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதில் பல இடங்களில் புதைகுழிகள் தோண்டப்பட்டுள்ளன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் 2013ஆம் ஆண்டு புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த புதைகுழி அவ்வப்போது அகலப்பட்டதுடன் 2018ஆம் ஆண்டு வரை இந்த பணிகள் இடம்பெற்றிருந்தன.
இங்கு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டிருந்தன. ஆனால் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மன்னர் காலத்தை சேர்ந்தவை என்று கூறப்பட்டிருந்தது. இதன் உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு பின்னர் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதேபோன்று மன்னார் நகரில் உள்ள ச.தோ.ச கட்டடத்துக்கு அருகில் 2018ஆம் ஆண்டு அகழ்வு பணி இடம்பெற்ற போது அங்கும் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பகுதிகளிலும் அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் இந்த விவகாரம் தற்போதும் நீதிமன்றத்தில் உள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்ற போது 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அகழ்வு பணிகள் இடம்பெறுகின்ற போது மனித புதைகுழிகள் தென்படுகின்றமை வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் வழமையாக விடயமாக மாறிவிட்டது. யுத்த காலத்தில் கொன்று குவிக்கப்பட்ட தமிழ் மக்கள் ஆங்காங்கே புதைக்கப்பட்டிருந்தனர். அந்த புதைகுழிகளே தற்போது வெளிப்பட்டு வருகின்றன. செம்மணி பகுதியில் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ள புதைகுழி தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அகழ்வு பணிகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்பட்டு எந்த காலப்பகுதியில் இந்த படுகொலைகள் இடம்பெற்றன என்பது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயங்கள் கண்டறியப்பட வேண்டும்.
Sri Lanka அரசாங்கம் தமிழ் மக்களின் காணி சுவீகரிப்பு நடவடிக்கை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றமை விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இவ்வாறான நிலையில் முல்லைத்தீவில் Sri Lanka கடற்படையினருக்கான காணி சுவீகரிப்பு நடவடிக்கை மக்கள் எதிர்ப்பினால் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சிலாவத்தை பகுதியில் மக்களுக்கு சொந்தமானதாக அறிவிக்கப்பட்ட 2 ஏக்கர் காணியில் Sri Lanka கடற்படையினர் தளம் அமைத்துள்ளனர். இந்த காணி சுவீகரிப்பதற்கான அளவீட்டு பணிகள் இன்று மேற்கொள்ள அதிகாரிகள் சென்ற நிலையில் மக்கள் மற்றும் காணியின் உரிமையாளர்கள் எதிர்ப்பினை தெரிவித்தமையினால் காணி அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் கருதுரைப்பற்று பிரதேச செயலாளரினால் காணி உரிமையாளர்களுக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 1981ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியில் தாங்கள் வசித்து வந்துள்ளதாகவும் 2004 ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தின் போது காணிக்கான ஆவணங்கள் அனைத்தும் அழிந்துள்ளதாகவும் பிரதேச மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கடற்படையினர் முகாம் அமைத்து வசித்து வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் காணியினை உரிய உரிமையாளர்களுக்கு வழங்கக் கோரி பல தடவைகள் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கோரிக்கை விடுத்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என கவலை வெளியிட்டுள்ளனர்.
தாயகத்தில் இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில் ஆர்வமாக இருந்தாலும் விளையாட்டு மைதானங்கள் போதிய அளவு இல்லை எனவும் பல விளையாட்டு மைதானங்கள் sri lanka இராணுவத்தின் பிடியில் காணப்படுவதாகவும் sri lanka நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். விளையாட்டுத் துறையில் இளைஞர்களை ஈடுபடுத்துவதன் மூலம் போதைப்பொருள் பாவனையை இல்லாமல் செய்ய முடியும் என்றும் sri lanka நாடாளுமன்றத்தில் செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மைதானங்கள் மிக குறைவாக இருக்கிறது. சில மைதானங்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, சில மைதானங்கள் பொரசுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே இந்த விளையாட்டுத்துறையை நாங்கள் ஊக்குவிப்பதற்கு நல்ல முயற்சியை எடுப்போமான இருந்தால் இந்த விளையாட்டுத்துறையிலே ஊக்கப்படுத்துகின்ற மருந்தை பயன்படுத்துவதற்கு எப்படி நாங்கள் தடை சட்டத்தை கொண்டு வருகிறோமோ அதே போல இந்த இளைஞர்களை இந்த விளையாட்டுத்துறையிலே ஊக்குவிக்கின்ற சமயத்திலே அவர்கள் போதைக்கு அடிமையாகாத ஒரு நிலையை நாங்கள் கொண்டு வர முடியும். ஆகவே வவுனியாவிலே பல மைதானங்கள் செயல்பட முடியாமல் இருக்கிறது. வவுனியாவிலே பிரதேச சபைகளுக்கான மைதானங்களும் நகர சபைகளுக்கான மைதானமும் இருக்கிறது. இந்த நகர சபை மைதானத்திலே தான் கூடுதலாக பொதுமக்களும் விளையாட்டுகளும் நடைபெறுகிற வழக்கம். நேற்றைய தினம்தான் எங்களுடைய TTNA Tamil கட்சிகள் அனுசரணையோடு ஆட்சியை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மைதானத்திற்கு செப்பனிடுவதற்கான வசதி வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்ற இந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
sri lanka சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் வெளிநடப்பு செய்துள்ளனர். இந்த நிலையில் sri lanka நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியில் உள்ள பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் சிறப்பு கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து விவாதிக்க சபாநாயகர் நேரம் ஒதுக்க மறுத்ததை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததாக எதிர்க்கட்சியின் தலைமை கொறடா உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க கூறியுள்ளார். இதனையடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தலைமையில் நடைபெற்ற எதிர்க்கட்சி அரசியல் தலைவர்களின் கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திலித் ஜெயவீர, நாமல் ராஜபக்ச மற்றும் ராமநாதன் அர்ஜுனா உள்ளிட்டவர்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பிற்பகல் அமர்வை புறக்கணிக்க எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் முடிவெடுத்துள்ளனர்.
இஸ்ரேல் ஈரான் மோதல் இலங்கையர்கள் மற்றும் உள்ளூர் வணிகங்கள் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை குறைக்க அரசாங்கம் எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa இன்று கேள்வி எழுப்பியுள்ளார். சபாநாயகர் செயற்படும் விதத்தை விமர்சித்த sajith premadasa எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த போதிலும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயத்தை எழுப்புவதற்கு கூட தாம் தடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மத்திய கிழக்கில் மோதல் ஒரு முழுமையான போராக அதிகரித்து வருவதாகவும் அணு ஆயுதங்கள் கூட பயன்படுத்தப்படுமா என்ற அச்சம் இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எனவே அரசாங்கம் முன்னெச்சரிக்கையுடன் செயற்பட்டு மத்திய கிழக்கில் உள்ள இலங்கையர்கள் மீது மோதல் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென sajith premadasa வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலில் பணிபுரியும் 10,000 முதல் 20,000 இலங்கையர்களை பாதுகாக்க அரசாங்கம் ஏன் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது குழப்பமாக இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர்ச்சியான கோரிக்கைகளுக்கு பின்னர் ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போது பதிலளிப்பதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடா அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியுள்ளார்.
தமிழர் தாயக பகுதிகளில் நேற்று முதல் காணப்பட்ட எரிபொருளுக்கான வரிசை நாட்டின் ஏனைய சில இடங்களிலும் அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எரிபொருள் பற்றாக்குறை இருப்பதாக கூறப்படும் போலி செய்திகளால் தவறாக வழிநடத்தப்படாமல் இருக்குமாறு ஸ்ரீலங்காவின் எரிசக்தி அமைச்சர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளார்.
மத்திய கிழக்கில் நிலவும் மோதல் காரணமாக நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பல தவறான தகவல்கள் தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக ஸ்ரீலங்கா எரிசக்தி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் ஸ்ரீலங்கா பெட்ரோலிய கூட்டு தாபனத்திடம் அடுத்த 2 மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பில் இருப்பதாக அமைச்சு கூறியுள்ளது. நாட்டிற்கு வரவிருக்கும் எரிபொருளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொள்வனவு செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எனவே இதுபோன்ற அறிக்கைகளால் ஏமாற வேண்டாம் எனவும் ஸ்ரீலங்காவின் எரிசக்தி அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இலங்கைக்கென தனித்துவமான உணவு பாதுகாப்பு குறியீட்டை அடுத்த 3 மாதங்களுக்குள் உருவாக்குவது குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அந்த வகையில் தேசிய உணவு பாதுகாப்பு குறியீட்டை உருவாக்குவதற்கான வழிகாட்டல்களை தயாரிக்கும் வகையில் இன்று முக்கியமான செயலமர்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
உலக உணவு பாதுகாப்பு குறியீடு போன்ற குறியீடுகள் இலங்கையின் முழுமையான உணவு பாதுகாப்பு நிலைமையை சரியாக பிரதிபலிப்பதில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிடைக்கக்கூடிய தரவுகள் போதுமானதாக இல்லை அல்லது துல்லியமாக இல்லை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளதால் அதன் அடிப்படையில் உரிய கொள்கை ரீதியான முடிவுகளை எடுப்பது சிரமமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த 5 ஆண்டுகளில் இலங்கையில் உணவு பாதுகாப்பு தொடர்பான முன்னுரிமைகள் மற்றும் இலக்குகளை அடையாளம் கண்டு சரியான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுப்பதற்காக புதிய உணவு பாதுகாப்பு குறியீடு உருவாக்கப்படவுள்ளது. இதன் ஆரம்ப கட்டமாக இலங்கைக்கு பொருத்தமான உணவு பாதுகாப்பு குறிகாட்டியை அடையாளம் காணுதல் மற்றும் மூலோபாய திட்டம் ஒன்றை தயாரித்தல் தொடர்பான செயலமர்வு இன்று முற்பகல் கொழும்பில் நடைபெற்றது. உணவு மற்றும் விவசாய அமைப்பு மற்றும் உலக உணவு திட்டம் ஆகியவற்றுடன் இணைந்து உணவு பாதுகாப்பு நிபுணர் குழு இந்த செயலமர்வை ஏற்பாடு செய்துள்ளது. செயலமர்வை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய ஜனாதிபதியின் மூத்த மேலதிக செயலாளர் கபில குணரத்ன, இலங்கைக்கென தனித்துவமான மிகச் சரியான குறிகாட்டியை உருவாக்குவது இந்நாட்டின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் உணவு பாதுகாப்பிற்கு இன்றியமையாத ஒரு படியாகும் என்று தெரிவித்தார். உணவு பாதுகாப்பின் அடிப்படை கூறுகளான இலகுவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, அணுகல், பயன்பாடு மற்றும் நிலைத்தல் தன்மை ஆகிய அம்சங்கள் ஊடாக உணவு பாதுகாப்பின் நோக்குநிலை பற்றிய புரிதலை பெறுவதில் இந்த செயலமர்வு கவனம் செலுத்தியது.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் 2029ஆம் ஆண்டு முதல் புதிய பாடத்திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறை தொடர்பான வழிகாட்டல்களை இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்குள் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார்.
கல்வி சீர்திருத்த செயல்முறை தொடர்பான ஆசிரியர் பயிற்சி குறித்த கலந்துரையாடல் மகரகமவில் உள்ள தேசிய கல்வி நிறுவனத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி அமரசூரியவின் பங்கேற்புடன் நடைபெற்றது. 2026ஆம் ஆண்டு தொடக்கம் முதலாம் மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் 2028ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்புக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். 2029ஆம் ஆண்டுக்குள் புதிய பாடத்திட்டத்தின் கீழ் சாதாரண தர தேர்வு நடத்தப்படும் என்பதுடன் 9ஆம் வகுப்பு முதல் தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கல்வி சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதற்கும் இந்த பணிகளின் தற்போதைய முன்னேற்றத்திற்கும் தமது பிரிவுகள் எவ்வாறு பங்களிக்கின்றன என்பது குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் பல்வேறு பிரிவுகளின் தலைவர்கள் பிரதமருக்கு விளக்கியுள்ளனர். பாடத்திட்ட திருத்தம், ஆசிரியர் பயிற்சி, நிர்வாக மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குதல், சரியான மதிப்பீட்டு செயல்முறைகளை நிறுவுதல் மற்றும் பொதுமக்கள் ஈடுபாட்டை உறுதி செய்தல் என்ற 5 முக்கிய தூண்களை கொண்டு கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். முற்போக்கான மனப்பான்மை கொண்ட ஆசிரியர்களை உருவாக்குவது தேசிய கல்வி நிறுவனங்களின் பொறுப்பு எனவும் sri lanka பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் சீர்திருத்தங்களை செயற்படுத்துவது மட்டுமல்லாமல் முன்னேற்றத்தை கண்காணிக்குமாறும் sri lanka பிரதமர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து மூதாட்டியொருவரை நால்வர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த அதிர்ச்சிகர சம்பவம் ஒன்று கடலூரில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் திமுக ஆட்சியில் தமிழ்நாடு எங்கே செல்கிறது என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கடலூர் மாவட்டம் பண்டிருட்டி அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 80 வயது மூதாட்டியொருவர் நேற்று மதியம் 3 மணியளவில் இயற்கை உபாதை கழிப்பதற்காக சவுக்கு தோப்பிற்கு சென்றுள்ளார். இதன் பொழுது அங்கு வந்த 35 வயது மதிக்கத்தக்க 4 பேர் கொண்ட கும்பல் திடீரென்று அந்த மூதாட்டியை தாக்கி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் மூதாட்டி வசமிருந்த தங்க நகைகளையும் இந்த கும்பல் கொள்ளையிட்டு சென்றுள்ள நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ள மூதாட்டியை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மூதாட்டிக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் கீழ் பண்ருட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதுடன் தப்பியோடிய வாலிபர்களையும் தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சுந்தரவேலு என்பவர் காடாம்புரியில் பதுங்கியிருந்ததாகவும் தப்பிச் செல்ல முயன்ற பொழுது சுட்டு பிடித்ததாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். சுந்தரவேல் தாக்கியதில் காயமடைந்த 2 காவலர்கள் பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதோடு இந்த வழக்குடன் தொடர்புடைய ஏனையவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்த நிலையில் திமுக ஆட்சியில் 6 வயது சிறுமி முதல் 80 வயது மூதாட்டி வரை யாருக்கும் பாதுகாப்பில்லை என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். போதைப்பொருள் கலாச்சாரத்தில் மூழ்கியுள்ள ஸ்டாலின் மாதிரி ஆட்சியில் 80 வயது மூதாட்டியை கூட பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் அவலம் அரங்கேறியுள்ளதாக அவர் சாடியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றாலும் கும்பகர்ண தூக்கத்தில் இருக்கும் பொம்மை முதல்வர் மு.க. ஸ்டாலின் இனியும் போதைப்பொருளை ஒழிக்கவோ சட்டம் ஒழுங்கை காக்கவோ நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை மக்களுக்கு துளியும் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி மேலும் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் பரஸ்பரம் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை தாண்டிய ஒரு இணக்கப்பாட்டை எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். G7 நாடுகளின் மாநாட்டில் இடைநடுவே வாஷிங்டன் திரும்பிய முன்னர் முதல் முறையாக அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் 13 மனித புதைக்குழிகள் இருப்பதாக கூறும் ரவிகரன். மனித புதைக்குழி என உறுதிப்படுத்தப்படவில்லை என்கிறது அரசு. எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, போலி செய்திகளை நம்ப வேண்டாம் என்கிறது sri lanka அரசு. முல்லைத்தீவில் கடற்படையினருக்கு காணி சுவீகரிக்க முயற்சி, மக்களின் எதிர்ப்பை அடுத்து இடைநிறுத்தம். பாரபட்சமாக செயற்படும் sri lanka சபாநாயகர், வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள். தமிழ்நாட்டில் 80 வயது மூதாட்டி மீது கூட்டு பாலியல் வன்கொடுமை, ஸ்டாலின் அரசு மீது எடப்பாடி கடும் விசனம். ஈரான் இஸ்ரேல் தொடரும் மோதல், போர் நிறுத்தத்தை தாண்டிய ஒன்றை எதிர்பார்ப்பதாக கூறும் ட்ரம்ப்.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.